ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு இன்டர்சேஞ்ச் இருக்குது அப்படின்னாலோ, அல்லது ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வக்ரமாயிருந்தாலோ திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஒருத்தருக்கு வந்து புதன் வக்ரமாக இருக்குது அல்லது புதன் பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்னா அவருக்கு கல்வி வழியாகவோ லேண்டு வழியாகவோ சகோதரிகள் வழியாகவோ கம்யூனிகேட் பண்ணுறது வழியாகவோ பெரிய மாற்றங்களை கொடுத்துடலாம். உங்கள் ஜாதகத்தில் குரு மற்றும் செவ்வாய் ஒரே கட்டத்தில் இருந்தாலோ அல்லது குருவுக்கு அஞ்சுலையோ குருவுக்கு ஏழுலையோ குருவுக்கு ஒம்போதுலையோ செவ்வாய் இருந்தாலோ நீங்கள் ஏதாவது வழக்குகளில் மாட்டிக்கொள்வீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு இல்லீகல் ஆக்டிவிட்டியில் நீங்கள் இறங்குனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருக்குன்னா என்னைக்குனாலும் மாட்டிக்குவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் செவ்வாய் வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ இருந்தால் நண்பர்களால் ஏமாற்றப்படலாம். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. தொடர்ச்சியாக இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் பார்த்துட்டு வரீங்க. எல்லாருமே உங்களுடைய கேள்விகள் உங்களுடைய கருத்துக்களை சொல்கிறீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க. உங்களுடைய ஆதரவுகளுக்கு நன்றி. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது திடீர் அதிர்ஷ்டம். அதே நேரத்தில் அதிர்ஷ்டம் மட்டும் இல்லை, திடீர் தோல்விகள், திடீர் மாற்றங்கள். வாழ்க்கையில் நல்லா போயிருந்தது சார், திடீர்னு என்னன்னே தெரில மாட்டிக்கிட்டேன், எல்லா முயற்சியும் பண்ணுறேன், நான் ஒன்றும் சும்மா இல்லை, வீட்டில் போராடுறேன், இரவும் பகலும் போராடுறேன், எல்லா வாய்ப்புகளுக்காகவும் நான் ஃபோன் பண்ணுறேன், நேரில் போய் பார்க்குறேன். போன வருஷம் வரைக்கும் நல்லா பேசியிருந்தாங்க, போன மாதம் வரைக்கும் நல்லா பேசியிருந்தாங்க, நான் தான் அவரை கூப்பிட்டு வந்து சென்னையில் விட்டேன், ஆனால் வாய்ப்புகள் மட்டும் வரமாட்டேதே அப்படிங்கிற ஒரு மாற்றமும், போன மாதம் வரைக்கும் ஒன்றுக்கு வழி இல்லாமல் சுற்றி இருந்தேன் சார், காசு பொருள் சார் கையில், எப்படி தான் வந்துச்சுன்னு தெரில, நான் எதுவும் முயற்சி செய்யலை சார், எல்லாம் இறைவன் தான் சார் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட். ரெண்டுமே மக்கள்கள் செய்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த திடீர் மாற்றங்களுக்கு ஜாதகத்தில் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் திடீர்னு ஒரு விஷயத்தை செய்யணும். எப்பயுமே வந்து சேஷ்ட பலம்னு சொல்கிறாங்க. சேஷ்ட பலம், அந்த சட்பலத்தில் சேஷ்ட பலம். சேஷ்ட பலம்னா சேட்டை செய்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி கிரகங்கள் சேட்டை செய்யும். அது என்ன செய்யுது அப்படின்னா வக்ரம்னு சொல்கிறாங்க. வக்ரம்னா ரெட்ரோகிரேட் மோஷம்னு ஆங்கிலத்திலையும், இதை வந்து வா அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க. நிறைய ஜாதகங்களில் வக்ர நிலைன்னு சொல்லி தனியாக எழுதியிருப்பாங்க, உங்கள் ஜாதகத்தில் எழுதியிருக்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் இப்போ வரக்கூடிய ஆன்லைன் நிறைய சாஃப்ட்வேரில் வந்து இதை வந்து ஈஸியாக ஃபைன் பண்ண முடியுது. நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதியை கொண்டு போய் ஏதோ ஒரு வெப்சைட்டில் ஏதோ ஒரு இணையதளத்தில் அதை போட்டுட்டு பெர்த் சார்ட் கிரியேட் பண்ணிங்கன்னா அதில் எந்த கிரகம் வக்ரமாக இருக்குது அப்படிங்கிறது சொல்லிடும். அல்லது யார்கிட்டயாச்சும் கொடுத்து அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அது அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரகம் பரிவர்த்தனை ஆயிருக்கா அப்படின்னு பார்க்கணும். இதுவும் எனக்கு தெரியாது சார் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள்னு எழுதியிருப்பாங்க. அப்படி இல்லாட்டினாலும் இதையும் வெப்சைட்டில் போய் செக் பண்ணிங்கன்னா பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் எப்படின்னு வரும். பரிவர்த்தனைனா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஈஸி, ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு தான் இது ஜோசியத்தில்.
இப்போ நம்ம ஜோசியத்துக்குள்ளே போகும்பொழுது அது ஏதோ பெரிய பிரம்மாண்டமான துறை நீங்கள் நினைக்கிறதுனால தான் இது எல்லா வார்த்தைகளையும் மந்திரங்கள் போல பார்க்குறீங்க. இது எல்லாமே ஒரு கணிதம் தான். அந்த கணிதத்தை நீங்களே தெரிஞ்சுக்கணும் தான் இந்த மாதிரி சேனல்கள் வழியாக நிறைய ஜோசியர்கள் உங்களை நாங்கள் வந்து நாடுறோம். நீங்களே தெரிஞ்சுக்கலாம், நீங்களே பார்க்கலாம். அப்போ எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கலாமா அப்படின்னா சில விஷயங்களை நம்ம என்னதான் கை மருந்து பார்த்தாலும் சில நோய்கள் வரும்போது டாக்டர் போய் பார்க்குற மாதிரி ரொம்ப முக்கியமான தகவல்களுக்கு ஜோசியத்தை போய் பாருங்கள். மீதி எதுக்கு எடுத்தாலும் நிறைய பேர் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் போனேன், பைக்கு கேபிள் கட் ஆயிடுச்சு, ஆக்சிலேட்டர் கேபிள் கட் ஆயிடுச்சு, இது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பாட்லேருந்தே வாட்ஸ்அப் போடுறாரு. இப்போ நான் வேலைக்கு போகலாமா, நான் வீட்டுக்கு திரும்பி போயிடலாமா, இந்த மாதிரி குழப்பத்துக்குள்ளே ஜோசியர்களை நம்பாதீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறப்ப வாழ்க்கையில் ஏதாச்சும் கல்யாணம் பண்ணுறேன், வீடு கட்டுறேன், நான் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த முடிவுகள் எடுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்களே புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோசியத்தை புரிஞ்சுக்கணும். அப்போ ஜோசியத்தை புரிஞ்சுக்கிட்டாலே அது மாதிரி குழப்பமான கேள்விகள் வராது. அப்போ ஒரு ஜாதகத்தில் பரிவர்த்தனைனா என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தாலே வந்துடும். இல்லைன்னா நான் ஒரு சுருக்கமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு அதிபதிகள் இருக்காங்க. இப்போ மேச ராசிக்கு செவ்வாயும், ரிஷப ராசிக்கு சுக்கிரனும், மிதுன ராசிக்கு புதனுன்ற மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அதிபதிகள் இருக்காங்க. ஒரு அதிபதி இன்னொரு அதிபதியினுடைய ராசிகளில் அமர்வது. உதாரணத்துக்கு சிம்ம ராசியுடைய அதிபதி சூரியன், மேசராசியுடைய அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாயுடைய வீட்டில் சூரியனும் சூரியனுடைய வீட்டில் செவ்வாயும் உட்கார்ந்தா பரிவர்த்தனையா இருக்குன்னு அர்த்தம். இது மாதிரி இன்டர்சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் சில கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு இன்டர்சேஞ்ச் இருக்கு அப்படின்னாலோ, அல்லது ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வக்ரமாயிருந்தாலோ திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சார் இது வக்ரமான கிரகங்கள் கெடுதலை செய்யும்னு சொல்கிறாங்க, நீங்களும் சில இடங்களில் சொல்றீங்கன்னா கண்டிப்பாக கெடுதலை செய்யும். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு திடீர்னு உங்களுடைய லைஃபே புரட்டி போட்டு அதில் ஒரு பெரிய மாற்றங்களை கொடுத்து உங்களை மேலே தூக்கிறோம். அப்போ எந்த கிரகம் வக்ரமாக இருக்குது, எந்த கிரகம் பரிவர்த்தனையாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருத்தருக்கு வந்து புதன் வக்ரமாக இருக்குது அல்லது புதன் பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்னா அவருக்கு கல்வி வழியாகவோ, லேண்டு வழியாகவோ, சகோதரிகள் வழியாகவோ, கம்யூனிகேட் பண்ணுறது வழியாகவோ பெரிய மாற்றங்களை கொடுத்துடலாம். சார் என் ஜாதகத்தில் சூரியன் வந்து பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அரசு மூலமாகவோ உங்கள் தந்தையினுடைய சொத்துக்கள் வழியாகவோ பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைச்சிடலாம். சார் என் ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரமோ அல்லது பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்னா நிதி வழியாக, ஆடம்பரங்கள் வழியாக, உங்கள் மனைவி வீட்டின் வழியாக, உங்கள் மனைவியினுடைய முயற்சி வழியாக நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு சக்ஸஸ் ஆயிருவீங்க. சார் எனக்கு சந்திரன் வந்து பரிவர்த்தனையாக இருக்குது. சந்திரன் பரிவர்த்தனையானால் நீங்கள் வெளிநாட்டு வழியாகவோ அல்லது வீடுகள் கட்டி கொடுத்து வீடுகள் சம்பந்தமாக அல்லது உணவு உணவு சார்ந்த விஷயங்களை நீங்கள் பெரிய அதிர்ஷ்டத்தை அடைய போயிருங்க அப்படின்னு அர்த்தம். சார் என் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து வக்கரமும் பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்னா நண்பர்கள் உங்களை தூக்கி விட போகிறாங்க. அதே நேரத்தில் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்களோ அல்லது சகோதர சகோதரிகள் வழியாக தூக்கி விட போகிறா போகிறாங்க உங்களை. பெரிய அளவில் மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ இந்த மாதிரி சனி வக்கரமாக இருக்கு சார்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுக்கு மேலே தொழில் வழியாக மிகப்பெரிய மாற்றங்கள் அடைவீங்க. அப்போ ஒவ்வொரு கிரகமும் வக்கரமும் பரிவர்த்தனையும் ஆகும் பொழுது மிகப்பெரிய புரட்டி போடக்கூடிய மாற்றங்களை கொடுக்குது. இதை விட இன்னும் மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கறது சந்தி கிரகம்னு சொல்கிறோம். சந்தி கிரகத்தை நம்ம ராஜநாடி முறைப்படி விளிம்பு கிரகம்ன்ற வார்த்தையில கூப்பிடுறோம். ஒரு ராசியினுடைய ஆரம்பத்தில் ஒன்றரை டிகிரிக்குள்ள ஒரு கிரகம் இருந்தா சார் இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இதுவும் அதே போல் ஏதாவது ஒரு இணையதளத்தை பார்த்து அந்த அந்த கட்டத்தில் ஒவ்வொரு கட்டமும் முப்பது பாகை, அதுக்குள்ளே ஒவ்வொரு கிரகமும் எத்தனை டிகிரியில் இருக்குன்றதை நோட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஜீரோ டு ஒன்றரை அல்லது இருபத்தி எட்டரை டு முப்பது டிகிரிக்குள்ளே இந்த இந்த டிப்பில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அதை விளிம்பு கிரகம்னு சொல்கிறோம், அதை சந்தி கிரகம்னு சொல்லி பாரம்பரியத்தில் சொல்கிறாங்க. அப்படி ஏதாவது ஒரு கிரகம் சந்தியில் இருந்தால் அல்லது விளிம்பில் இருந்தால் அந்த கிரகம் வழியாக உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நடக்க போகுது. சார் இது எப்போ சார் நடக்கும் இந்த அதிர்ஷ்டம்? பார்த்துட்டேன், ஆமாம் இருக்குது. இந்த அதிர்ஷ்டம் எப்போ நடக்கும்னா இந்த கிரகம் இருக்கக்கூடிய ராசியை கோச்சாரத்தில் வரக்கூடிய, நடப்பில் வரக்கூடிய, டிரான்சிட்டில் வரக்கூடிய சனியோ குருவோ தூண்டும் பொழுது அதே ஏக காலத்தில் ராகுவோ கேதுவோ ரெண்டும் ரெண்டும் சேர்ந்து, அப்போ சனியும் ராகுவுமோ அல்லது சனியும் கேதுவுமோ குருவும் ராகுவுமோ குருவும் கேதுவுமோ கோச்சாரத்தில் வந்து அந்த பாயிண்ட்டை நான் சொன்னேன் இல்லைங்களா, வக்கரம், பரிவர்த்தனை, விளிம்பு, இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய பாயிண்ட்டை இந்த ரெண்டு கிரகங்களும் டச் பண்ணும் பொழுது இந்த பிரட்டி போடக்கூடிய மாற்றங்கள் நடக்கும். சார் இது எனக்கு பார்க்க தெரில சார் அப்படின்னா எந்த கிரகம் வக்கரமாக இருக்கோ, எந்த கிரகம் பரிவர்த்தனையாக இருக்கோ, எந்த கிரகம் விளிம்புல இருக்கோ அந்த கிரகங்களுடைய தசா புத்திகள் வரும்பொழுது உங்களுக்கு பிரட்டி போடக்கூடிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதில் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குரு மற்றும் செவ்வாய் ஒரே கட்டத்தில் இருந்தாலோ அல்லது குருவுக்கு அஞ்சுலையோ குருவுக்கு ஏழுலையோ குருவுக்கு ஒம்போதுலையோ செவ்வாய் இருந்தாலோ நீங்கள் ஏதாவது வழக்குகளில் மாட்டிக்கொள்வீர்கள். அதனால வந்து திடீர் அதிர்ஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு இல்லீகல் ஆக்டிவிட்டியில் நீங்கள் இறங்குனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருக்குன்னா என்னைக்குனாலும் மாட்டிக்குவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் செவ்வாய் வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ இருந்தால் நண்பர்களால் ஏமாற்றப்படலாம், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி நான் சொன்ன வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு இந்த மூன்று நிலைகளில் உங்கள் ஜாதகத்தில் கிரகம் இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு நன்மை நிச்சயமாக நடக்கும். சின்ன சின்ன தீமைகள் நடக்கும், அதை வந்து பாதுகாத்துக்குங்க. யாரையும் நம்பாமல் மட்டும் இருந்தாலே போதும். எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. அதுக்குன்னு உங்களுடைய அந்த லைஃபே ரிஸ்க் எடுத்து உதவி செய்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி வக்கர பரிவர்த்தனைகள், விளிம்புகள் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ரொம்ப டேஞ்சரானது. எந்த அளவுக்கு அது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமோ அதே நேரத்தை அதே அளவுக்கு கொஞ்சம் டேஞ்சரையும் ஏற்படுத்துன்றதுனால அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. சார் இது என்னுடைய ஜாதகத்தில் இருக்குதா? இல்லை. உங்கள் மனைவி ஜாதகத்தில் இருக்குதா? இல்லை. சார் என் பையன் போன மாதம் தான் பிறந்தார் சார், நீங்கள் சொன்னது அவர் ஜாதகத்தில் இருக்குது சார்னா அந்த பையன் பிறந்த நேரம் உங்கள் நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டியதான். அப்போது உங்கள் ஜாதகத்தில் இல்லாவிட்டாலும் உங்கள் குடும்ப ஜாதகத்தில் ஏதாவது ஒரு ஜாதகத்தில் நான் சொன்ன வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு நிலைகளில் ஒரு கிரகம் இருந்தால் நிச்சயமாக உங்கள் குடும்ப சூழல்கள் இன்னும் சில காலங்களில் புரட்டி போட்ட மாதிரி ஒரு நல்ல நிலையை அடைய போகுது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஜோசியத்தை பார்க்கலாம். இன்னும் நிறைய தகவல்களை நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் அனைத்தையும் பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.